வீட்டை விட்டு வெளியில போன சந்தோஷத்துல வெண்ணிலா பயங்கர ஹாப்பியா இருக்காங்க. ரூம்குள்ள நின்று குதிச்சு டான்ஸ் ஆடுறது, அங்க இங்கேயும் ஓடுறதுன்னு இப்படி எல்லா வேலைகளையும் செஞ்சு வெண்ணிலா பயங்கர ஹாப்பியா இருக்க. என்னப்பா ரூம்ல சத்தம்னு எங்க விஜய்கிட்ட கேக்குறாங்க தாத்தாவும். என்னன்னு தெரியலையே தாத்தான்னு விஜய் ரூமை போய் எட்டி பார்க்க அப்படியே அமைதியா படுத்து தூங்குற மாதிரி நடிக்கவும் செய்றாங்க வெண்ணிலா. வெண்ணிலா நல்லா தூங்குறான்னு சொல்லி வெளியில வர எங்க விஜய், சரி தாத்தா இதுக்கப்புறம் என்னால வெயிட் பண்ண முடியாது, கண்டிப்பா காவேரி எங்க பக்கத்துல எங்கேயாவது போயிருந்தா சீக்கிரம் வந்திருப்பான், அவ வீட்டுல இல்ல தாத்தா, நான் வெளியே போய் பார்த்துட்டு வரேன்னு ரொம்ப அவசரமா கிளம்பி வெளியில போறாங்க. இருப்பா விஜய் நானும் கூட வரேன்னு எங்க பின்னாடியே தாத்தாவும் போறாங்க. இதையெல்லாம் காதுல வாங்கிட்டு இருக்க வெண்ணிலா எங்க போனாலும் அந்த காவேரி கிடைக்க போறதில்ல, கண்டிப்பா அவ உன் மேல இருக்க கோபத்துல உன்னை விட்டு போயிருக்க போறா விஜய், இதுக்கப்புறம் நான் தான் அந்த காவேரி இடத்துல இருந்து உன்னை பாத்துக்கவும் போறேன், என்னைக்குமே நான் தான் உனக்கு, நீ தான் எனக்கு அப்படின்னு வெண்ணிலா மனசுல நினைச்சிட்டு மேல மாடிக்கு ரொம்ப ஹாப்பியா ஓடுறாங்க. வீட்டுல அஜய் வேற இல்ல, ராகினி வேற இல்ல, யாருமே இல்ல. அந்த வேலைக்கார அம்மா மட்டும் வெளியில நின்று வேலை பார்த்துட்டு இருக்காங்க. வெண்ணிலா அமைதியா மேல போறவங்க அங்க நேரா காவேரியுடைய ரூமுக்கு போறாங்க. ஓ இதுதானே, இந்த ரூம்ல விஜய் கூட ஒன்னா சந்தோஷமா வாழ்ந்திருப்பல, நினைச்சாலே பத்திட்டு எரியுது. இதுக்கப்புறம் இந்த ரூம்ல என்னை தவிர வேற யாராலையும் வர முடியாது. இனிமே கீழே இருக்க ரூம்ல இருக்க என்னோட எல்லாத்தையும் மேல ஷிஃப்ட் பண்ணிட வேண்டியதான். விஜய் உன் ரூம்லயே நான் எப்படி தங்குறேன்னு பாரு, நீயே என்னை கூட்டிட்டு வந்து இங்க தங்க வைக்க போறியா இல்லையான்னு பாரு, அதை நான் நடத்தி காட்டுறேன்னு வெண்ணிலா நினைச்சிட்டு இருக்காங்க. வெண்ணிலாவுடைய இந்த நினைப்புக்கெல்லாம் கண்டிப்பா எங்க விஜய் வந்து முற்றுப்புள்ளி வைக்க தான் போறாங்க. இதுக்கு இடையில வெண்ணிலா ரூம் வந்துட்டு அந்த காவேரி ரூம்ல போய் பாக்குறாங்க. காவேரியோட திங்ஸ் சில பொருட்கள் எல்லாம் இருக்கு, முதல்ல இதை தூக்கி எறியணும், இல்லைன்னா கொளுத்தி அடைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு காவேரியோட திங்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்பதான் அங்க அவங்க அப்பா அம்மா எல்லா சிஸ்டர்ஸ் கூடவும் இருக்கிற ஒரு போட்டோ இருக்கு. அட என்ன காவேரி எல்லாத்தையும் எடுத்து இதை மறந்துட்டு போயிட்டியே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க வெண்ணிலா. வெண்ணிலா அதை பார்த்துட்டு அதை ஓரமா வச்சுட்டு இங்க எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. இங்க விஜய் என் நினைப்பா எதுவுமே வச்சல்லையே, எல்லாம் காவேரிக்காக வாங்கி கொடுத்தது, காவேரி கூட சுத்துனது, இப்படி எல்லாம் காவேரி சம்பந்தப்பட்ட பொருளாவே இருக்கு. இதெல்லாம் விஜய் வரத்துக்குள்ள நம்ம தூக்கி குப்பையில எறியணும் அப்படின்னு நினைச்சுங்க. வெண்ணிலா என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் மூட்டை கட்டி வெளியில இருக்க டஸ்ட்பின்ல போட்டுறாங்க. எங்க வெளியில தேடி போன விஜய் ரொம்ப நேரம் ஆகி வீட்டுக்கும் வராங்க தாத்தாவை கூட்டிட்டு. எங்க தாத்தா காவேரி இன்னும் கிடைக்கல, காவேரிக்கு ஃபோன் பண்ணாலும் போக மாட்டுது, பேசாம போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிடலாமா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு தாத்தா, அவளை நான் எதுவுமே சொல்லவே இல்லை தாத்தா, அவளை ரெடியா இருக்க சொன்ன அவ்வளவுதான்னு சொல்றாங்க. ஏன்பா விஜய் எங்க போறோம் என்ன பண்றோம்னு தெளிவா நீ எதையுமே பேச மாட்டியா? இப்படி மூடி மறைச்சு பேசுறதுனால தான் இன்னைக்கு காவேரி வீட்டை விட்டு போயிட்டான், எங்க நீ வீட்டை விட்டு அனுப்பிடுவேன்ற பயத்துலதான் அவ எங்கேயோ கிளம்பி போயிட்டா அப்படின்னு சொல்றாங்க தாத்தா. நான் அதை யோசிக்கவே இல்லை தாத்தான்னு சொல்ல, எல்லாத்தையும் யோசிக்கணும்ப்பா, இப்ப யார் கஷ்டப்படுறது நீ தானே அப்படின்னு எங்க தாத்தா திட்டுறாங்க. இல்ல தாத்தா நீங்க வீட்டுல இருங்க, நான் போய் அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வரேன்னு ரொம்ப அவசரமா கிளம்பி போறாங்க. இதுக்கிடையில சாரதா வீட்டுக்கும் இவங்க வீட்டுக்கும் இடையில பிரச்சனை வேற போயிட்டு இருக்கு. வெளியில போற விஜய் அங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வராங்க. இதுக்கு முன்னாடியே எங்க சாரதா வீட்டுல இருக்கவங்களும் காவேரியை காணும்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க. வீட்டுக்கு வர விஜய் அங்க அமைதியா அழுதுட்டு உட்கார்ந்துருக்காங்க வெளியில.
வெண்ணிலாவும் ரூம்ல இருந்துட்டு இருக்காங்க. அப்போ அங்க அந்த திங்ஸ்ல இருந்து சில பொருட்கள் வந்து பறந்து விழுது. எங்க விஜய் காவேரி ஒன்னா எடுத்த போட்டோஸ் வந்து எங்க விஜய் பக்கத்துல விழ விஜய் இதை எடுத்து பார்த்து இன்னும் அழுகுறாங்க. இந்த போட்டோ எப்படி இங்க வந்துச்சு? காவேரி நீ இங்கதான் இருக்கியா அப்படின்னு சொல்லி வெளியில ஓடி போய் அங்கேயும் இங்கேயும் தேடி பாக்குறாங்க. எங்கேயும் காணும். எல்லா பொருளும் எங்க டஸ்ட்பின்ல கிடக்கிறத பார்த்து அதிர்ச்சி ஆகுறாங்க. காவேரிக்காக விஜய் வாங்கி கொடுத்த அத்தனை பொருளும் விஜய் காவேரி ஒன்னா சேர்ந்து எடுத்த போட்டோ எல்லாம் கிடக்கிறத பார்த்து, என் மேல உனக்கு அவ்வளவு கோவமா காவேரி, எனக்கு நீ வேண்டவே வேண்டான்னு சொல்லி என்னை தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டியா? எல்லாத்தையும் எடுத்து எதுக்கு நீ இப்படி டஸ்ட்பின்ல போடுவேன்னு நினைச்சு கூட பார்க்கவே இல்லம்மா அப்படின்னு அதெல்லாம் எடுத்துட்டு வந்து ஃபீல் பண்ணி அழுகவும் செய்றாங்க விஜய். மொத்தமா அதை எடுத்துட்டு மேல மாடிக்கு போறாங்க. அங்க போய் பார்த்தா காவேரி பக்கத்துல இருக்கிற மாதிரியே வெண்ணிலா உட்கார்ந்திருக்க, திரும்பி உட்கார்ந்திருக்க வெண்ணிலா பார்த்து காவேரி நீ வந்துட்டியா அப்படின்னு சொல்லி பின்னாடி ஓடி போய் கட்டி பிடிக்கிறாங்க. திருப்பி பார்த்தா அது வெண்ணிலாவா இருக்கு. வெண்ணிலா இது நீயா அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டு நீ இப்ப இங்க வந்தேன்னு சொல்லி கேக்குறாங்க. விஜய் விஜய்னு திரும்ப கையை பிடிச்சு பக்கத்துல போய் நிக்க, விடு வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வராங்க விஜயும். விஜய் விஜய் அப்படின்னு திரும்ப அழுகுறாங்க. அப்போ இது கீழே இருக்க தாத்தாவுக்கு கேக்குது. தாத்தா மேல மாடிக்கு ஓடி வர, என்னப்பா விஜய் என்ன சத்தமா இருக்குன்னு சொல்லி கேட்க, நான் காவேரின்னு நினைச்சிட்டேன் தாத்தா, இவ எதுக்கு தாத்தா இங்க வந்தா அப்படின்னு எங்க தாத்தாட்ட கேட்க, நீ எப்பமா இங்க வந்த, நீ கீழே இருக்க ரூம்ல தானே இருந்த அப்படின்னு சொல்றாங்க. இங்க அப்பயுமே எதுவுமே பேசாம அந்த ரூமை விட்டு வெளியே வரமாட்டேன்ற மாதிரி அங்க இருக்க பிடிச்சிட்டு உட்கார்ந்துடுறாங்க. என்னப்பா இது, எதுக்காக இந்த வெண்ணிலா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கான், உன் கூட இருக்கணும்னா அதுக்கு இதுதான் நேரம் காலமா அப்படின்னு சொல்லி பேசவும் செய்றாங்க. இத்தனை நாள் காவேரி இந்த வீட்டுல இருந்தா அப்பெல்லாம் மேல வரணும்ன்ற எண்ணமோ உன்னை பார்க்கணுன்ற எண்ணமோ அவளுக்கு வந்ததில்ல. இப்ப மட்டும் எப்படி வந்ததுன்னு எங்க தாத்தாவுக்கு ஒரு சந்தேகம் வரவும் செய்யுது. சரி கீழே வேலை பார்த்துட்டு இருந்த வேலைக்கார அம்மாவை ரொம்ப நேரம் காணும், நீ பாத்தியாப்பா விஜய்ன்னு சொல்ல, இல்ல தாத்தா எனக்கு காவேரியை தவிர வேற எதுவுமே நினைப்புல இல்ல, என்ன பண்றதுன்னு புரியல. அங்க இங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சு தேடி வந்தாலும் எங்கேயுமே அவ கிடைக்கல, ஃபோன் போக மாட்டுது. போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், காலையில வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க, அதுவரை என்னால இங்க இருக்க முடியுமான்னு கூட தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, சரி தாத்தா நான் போய் பார்த்துட்டு வரேன்னு வண்டியை எடுத்துட்டு வேகமா ஓடுறாங்க. எப்படியாவது காவேரி கூட தான் இந்த வீட்டுக்கு வருவேன்னு சொல்லிட்டு கிளம்பி போற விஜய் கோவத்தோட பார்த்துட்டு இருக்காங்க வெண்ணிலா. வெண்ணிலா கோவத்தோட முறைச்சு பாக்குறத தாத்தா பார்த்துக்கிட்டே கீழே இறங்கி போறாங்க. ச்சே விஜய் இன்னைக்கு இந்த ரூம்ல தங்க வச்சலான்னு பார்த்தா இப்படி காவேரி காவேரின்னு காவேரி பின்னாடி ஓடுற அளவுக்கு அவகிட்ட அப்படி என்னதான் இருக்கு அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க எங்க நம்ம வெண்ணிலாவும். வெண்ணிலாவுக்கு பயங்கர டென்ஷன். ஆனா அந்த ரூமை விட்டு போக மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு இருக்க வெண்ணிலா மேல இங்க பயங்கர ஒரு கோவமும் அதே போல சந்தேகமும் தாத்தாக்கு வருது. கீழே வந்து உட்காந்து ஹாலில் யோசிக்கிறாங்க. இங்க பாட்டிக்கிட்ட சொல்றாங்க, ஏன் கல்யாணி இத்தனை நாளா கீழே இருந்தவன் இன்னைக்கு மேல போய் உட்காந்துக்கிட்டு வரமாட்டேன்னு அடம் பிடிக்கிறா, இதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு சொல்லி கேட்க, எல்லாம் விஜய் மேல வச்சிருக்க அந்த காதலா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு என்னமோ அப்படி தோணவே இல்லை. எங்க காவேரியை வீட்டை விட்டு போனதும் இந்த வெண்ணிலாவாலதான். இந்த வெண்ணிலா இப்படி செய்யறத பார்க்கும் போதும் எனக்கு ஒரு சந்தேகம் வருது, இது எல்லாமே நடிப்பாதான் இருக்கும்னு எனக்கு தோணுதுன்னு சொல்ல, எனக்கும் அதே ஒரு பிரச்சனை தாங்க, அதே ஒரு சந்தேகம் தாங்க எனக்கும் அவகிட்ட இருக்குன்னு எங்க பாட்டியும் சொல்றாங்க.
இப்போ வீட்டில் வேலை பார்த்த அம்மாவை வேற காணும். அவங்க வீட்லேருந்து நம்ம வீட்டுக்கு ஃபோன் பண்றாங்க. இப்போ அவங்களையும் காணும், எங்கன்னு தேடுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க எங்க தாத்தா. அதுக்கிடையில அந்த ஸ்டோர் ரூம்லேருந்து ஒரு சின்ன சத்தம் கேட்குது. கதவை தட்டுறாங்க. லேசான சத்தம். சரின்னு பாட்டி தான் கிளம்பி போறாங்க. என்னாச்சு இந்த ஸ்டோர் ரூம்ல என்னதான் இருக்குன்னு திறந்து பார்த்தா உள்ள வந்து அந்த அம்மா பூட்டியிருக்காங்க. அப்படியே கொஞ்சம் லேசான மயக்கத்துல இருக்கவங்களுக்கு தண்ணி தெளிச்சு வெளியில கூட்டிட்டு வராங்க எங்க தாத்தாவும் பாட்டி. என்னாச்சுமா, எப்படி நீங்க அந்த ஸ்டோர் ரூம்ல போனீங்க, யார் உங்களை உள்ள வச்சு வெளியே பூட்டினதுன்னு சொல்லி கேட்க, எல்லாம் வெண்ணிலா தாங்க ஐயா அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்றீங்க வெண்ணிலாவா அப்படின்னு எங்க தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் அதிர்ச்சியோட கேட்க, ஆமாங்க ஐயா, நான் வெளியில நின்று சின்ன வேலை பார்த்துட்டு இருந்தேன். சரின்னு உள்ள சமைக்கிறதுக்காக வர நேரத்துல எங்க வெண்ணிலா ரொம்ப சந்தோஷமா பாட்டு பாடிட்டு மேல மொட்டை மாடிக்கு போனதை நான் கவனிச்சேன். என்ன இவங்க பேச மாட்டாங்க, எதுவுமே ஞாபகம் இல்லைன்னு சொன்னாங்க, இப்படி சந்தோஷமா பாட்டு பாடிட்டு மேலே போறாங்களே நினைச்சு நானும் அவங்க பின்னாடியே போனேன். அப்பதான் அங்க போய் பார்த்தா அங்க ஐயா ரூம்ல நின்னுகிட்டு காவேரி போட்டோ பார்த்து திட்டிட்டு இருந்ததை நான் கவனிச்சேன். இதை பார்த்ததும் அவங்களுக்கு ஒரு சின்ன பயம் வந்திருக்கும் போல. என்னைய அந்த ஸ்டோர் ரூம்ல கொண்டு போய் அடைச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம யார்கிட்டயே போன்ல என்னை பத்தி பேசிட்டு இருந்தாங்க, என்னை வெளியில கூட்டிட்டு போய் போட்டு தள்ளுற மாதிரி அப்படின்னு சொன்னதும் இதை கேட்ட தாத்தா பாட்டிக்கு இன்னும் பயங்கர அதிர்ச்சி. என்னம்மா சொல்றேன்னு கேக்குறாங்க. ஆமாங்க ஐயா, அதுதான் நடந்துச்சுங்க ஐயா, என்னை விட்டுருங்க ஐயா, நான் கிளம்பிடுறேன்னு அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகி ஓடிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த தாத்தா பாட்டிக்கு ரொம்ப நடுக்கமா வருது. வெண்ணிலா இவ்வளோ ஒரு மோசமான பொண்ணா, விஜய்க்காக கொலை பண்ற அளவுக்கு போறாளாம். அப்ப காவேரியை எதுவும் பண்ணியிருந்தா இந்த வீட்டுல வேலை பார்க்குற வேலைக்கார அம்மாவே விட்டு வைக்காதவ எப்படி காவேரிய விட்டு வச்சிருப்பா அப்படின்னு நினைச்சு ரொம்ப பயப்படுறாங்க. கண்டிப்பா காவேரி வீட்டை விட்டு போயிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு எங்க தாத்தாவும் நினைக்கிறாங்க. என்னங்க நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்குன்னு சொல்ல, இரு நான் விஜய்க்கு வெளியில போய் நின்று ஃபோன் பேசிட்டு வரேன்னு சொல்ல, இருங்க நானும் வரேன்னு பின்னாடியே எங்க நம்ம கல்யாணி பாட்டியும் வெளியே போறாங்க. அங்க வெளியில போன அங்க தாத்தா வந்துட்டு விஜய்க்கு கால் பண்ணி விஷயத்த சொல்ல, எல்லா விஷயத்தையும் கேள்விப்பட்டு அதிர்ச்சி ஆகிற விஜய் உடனே திரும்பி வீட்டுக்கு வராங்க. என்ன தாத்தா சொல்றீங்க அப்படின்னு கேட்க, ஆமாப்பா விஜய், இப்பதான் அந்த வேலைக்கார அம்மா இங்கேருந்து கிளம்பி போனாங்க. எனக்கு என்னமோ காவேரி இதே வீட்டுக்குள்ளதான் இருப்பான்னு எனக்குள்ள தோணுதுன்னு சொல்ல, தாத்தா காவேரி இதே வீட்டுக்குள்ள இருந்தா சத்தம் போடாம எப்படி தாத்தா இருக்க முடியும்னு சொல்லி கேக்குறாங்க. ஒருவேளை காவேரியை வெண்ணிலா எதுவும் பண்ணியிருந்தான்னு சொன்னதும் இங்க பயங்கர அதிர்ச்சி ஆகுது விஜய்க்கு. தாத்தா அப்படி எதுவும் ஆயிருக்காது, என் காவேரிக்கு எதுவும் ஆயிருக்காது, அவளுக்கு எதுவும் ஆக விட மாட்டேன் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகவும் செய்றாங்க. சரின்னு வேற வழியே இல்லை, இப்ப நம்ம காவேரியை பார்த்தே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துல எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. ஸ்டோர் ரூம் முழுக்க தேடுறாங்க, எங்கேயுமே கிடைக்கல. தாத்தா காவேரி தான் இல்லையே தாத்தா அப்படிங்கிறாங்க. உங்களுடைய பிரம்மையா இருக்க போகுதுன்னு சொல்ல, ஏப்பா அது தாத்தாவுக்கு மட்டும் இல்ல, நானும் தானே கேட்டேன் அப்படின்னு எங்க பாட்டியே சொல்றாங்க. இப்ப வெண்ணிலா எங்க? நானே வெண்ணிலா கிட்ட நேரடியா கேட்கறேன்னு எங்க விஜய் மேல மாடிக்கு போனா வெண்ணிலா நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்காங்க ரூம்ல, அந்த காவேரி படுத்திருக்க இடத்துல. இதை பார்த்து எங்க விஜய்க்கு பயங்கர கோவம் வருது. காவேரியையே யாருக்கு விட்டு கொடுக்க மாட்டேன், காவேரி இடத்துல யாரையும் இருக்க வைக்கவும் மாட்டேன், ஆனா காவேரி இடத்துல நீ வந்து படுத்திருந்தா நான் சும்மா இருப்பேன் நான் வெண்ணிலா அப்படின்னு நினைச்சு தண்ணி எடுத்து தலையில ஊத்துறாங்க.
அப்படியே கிளம்பி உட்கார வெண்ணிலா பயங்கர அதிர்ச்சி. விஜய் விஜய்னு சொல்ல, போதும் உன் நடிப்பை தூக்கி குப்பையில போடு, இதுக்கப்புறமும் நடிச்சா நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்னு விஜய் கண்டபடி திட்டிட்டு கீழே வர வெண்ணிலா அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் உட்கார்ந்துருக்காங்க. கீழே வர விஜய் அந்த ஸ்டோர் ரூமை திரும்ப ஒரு டைம் நம்ம பார்க்கலான்னு சொல்லி உள்ள போனா ஸ்டோர் ரூம் முழுக்க அலசி பார்த்துட்டாங்க, எங்கேயும் காணும். ஆனா ஒரு சாக்கு மூட்டையிலேருந்து பிளட்டு மட்டும் லீக் ஆகுது. கீழே வர பிளட்டை பார்த்துட்டு இது அந்த அம்மா தலையில அடிபட்டு இருந்துச்சுப்பான்னு சொல்ல, இல்லை தாத்தா இதை பிரிங்க அப்படின்னு சொல்லி இங்க விஜய் அதை பிரிக்கும் போதுதான் தெரியுது அதுக்குள்ள காவேரி இருக்கிறது. காவேரி அப்படின்னு சொல்லி காவேரியை தூக்குனா காவேரி தலையிலேருந்து பிளட்டா இருக்கு. தாத்தா காவேரி தாத்தா, காவேரி கண்டிப்பா அந்த வெண்ணிலா தான் தாத்தா ஏதோ பண்ணிருக்கணும்னு சொல்லி எங்க காவேரியை தூக்கிக்கிட்டு ஓடி வராங்க விஜய். உனக்கு ஒண்ணும் இல்லை, உனக்கு ஒண்ணும் இல்லை, கண்டிப்பா ஒன்னும் ஆக விட மாட்டேன்னு எங்க தாத்தா பாட்டி விஜய்னு எல்லாருமே காவேரியை தூக்கிட்டு நேரா ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாங்க. வெண்ணிலா இதை தெரிஞ்சு கீழே வராங்க. காவேரியை கண்டுபிடிச்சிட்டியா நீ அப்படின்னு ரொம்ப கோவத்தோட இருக்காங்க. ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் கூட அங்க இல்லை. உடனே வீட்டுக்கு வர விஜய் வெண்ணிலாவை தர தரன்னு இழுத்துக்கிட்டு அதே ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. நீங்க தானே டாக்டர் சரியாகணும் சரியாகணும்னு சொல்லி இருக்க வைக்க சொன்னீங்க. இப்ப பாருங்க இவளால என் மனைவிக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்கு பாருங்க. என் மனைவியை தலையில அடிச்சு சாக்கு மூட்டையில கட்டி ஸ்டோர் ரூம்ல உள்ள கொண்டு வச்சிருக்கா. இதுக்கு பேர் என்ன தெரியுமா? கொலை. கொலை செய்ய முயற்சி பண்ணிருக்கா. இவ மேல இப்பவே கேஸ் கொடுத்து என்னால உள்ள தள்ள முடியும் அப்படின்னு சொல்றதுக்குள்ளே தாத்தா கேஸ் கொடுத்துட்றாங்க. போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து எங்க ஹாஸ்பிட்டலுக்கு. இவ தான் சார், முதல்ல இவளை கூட்டிட்டு போங்கன்னு சொல்ல, சரி இவளுக்கு மனநல சரியில்லைன்னு அங்க டாக்டர் வந்துட்டு இங்க வெண்ணிலாவுக்கு சப்போர்ட் பண்ண, சார் இவரையும் சேர்த்து கூட்டிட்டு போங்க, மனநல சரியில்லைன்னு பொய்யான சர்டிபிகேட் கொடுத்த இவரையும் மனநல சரியில்லாத மாதிரி நடிக்கிற இந்த பொண்ணு சேர்ந்துதான் இவ்வளவு பெரிய பழிய இவ்வளவு பெரிய ஒரு துரோகத்தை எனக்கு பண்ணிருக்காங்க. என் ஒய்ஃபை கொலை பண்ண முயற்சி பண்ணிருக்காங்க. நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் சார், ஃபோர்ஜரி கொலை கேஸும் இப்படி எல்லா கேஸையும் போடுங்க சார் அப்படின்னு சொல்ல இங்க லேடி கான்ஸ்டபிள்லேருந்து அந்த போலீஸ் அந்த டாக்டரையும் அங்கேருந்து அழைச்சிட்டு போறாங்க. இங்க வெண்ணிலா திரும்பி பார்த்துக்கிட்டே போக, உன்னை சும்மா விட மாட்டேன்னு இங்க விஜய் எச்சரிச்சுட்டு போறாங்க. அட போமா, உன்னை நம்பி வீட்டுல விட்டதுக்கு நீ பண்ணதெல்லாம் போவோம், இதுக்கப்புறம் யாரும் உன்னை வீட்டுல விடுவா, இதுக்கப்புறம் விஜய் வாழ்க்கையில குறுக்க வந்த நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்னு தாத்தா திட்டி அனுப்புறாங்க. பாட்டியும் திட்டி அனுப்பி விட்டுறாங்க. வெண்ணிலாவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போகுது. காவேரியும் கொஞ்சம் நல்லா இருக்காங்கன்னு டாக்டர் வந்து சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னதுக்கு பிறகுதான் விஜய்க்கு பெரிய நிம்மதியே வருது.